ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி தாழ்வாதமில் குரவர் தாம் வாழி ஏழ்பாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியராய் எழுந்தருளியிருந்த கீர்த்திமூர்த்தி ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சனர் என்று கொண்டாடப்படக்கூடிய நம்முடைய புத்தூர் சுவாமி ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் அந்த ஆச்சாரியருடைய 100வது திருநக்ஷத்திர மகோத்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற அற்புதமான தருணம். இவ ஆச்சாரியருடைய அந்த திருநக்ஷத்திரத்தில் நாம் எல்லாரும் இன்று பங்கு கொண்டு இதை அனுபவிப்பதுங்கிறது ஒரு சிறந்த பேரு. அவ ஆச்சாரியருடைய பெருமைகளை நாம் இந்த ஒரு நாளாவது சற்று நன்றாக அனுபவித்து அதிலேயே மூழ்கி இருக்க வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான உற்சவங்கள்லாம் கொண்டாடப்படுகிறது. ஏற்கனவே முன்னமே பூர்வர்கள் பெரியோர்கள் தெரிவித்த மாதிரி சுவாமியினுடைய அத்தனை பெருமைகளையும் நம்மால் எடுத்து கூற முடியாது. இருந்தாலும் எப்படி தாகம் எடுத்தவன் தனக்கு எவ்வளவு தாகத்திற்கு நீர் வேண்டுமோ அந்த அளவுக்கு நதியில் ஓடக்கூடிய அந்த நீரை எடுத்து பருகுவானோ, அத்தாலே தன்னுடைய தாகத்தை அவன் போக்கிக் கொள்ளுவானோ, அதை போலே சுவாமியினுடைய இந்த வைபவத்தில் சில சில துளிகளை நாம் அனுபவித்தோம்னு சொன்னால் அத்தாலேயே நம்முடைய அந்த ஒரு ஒரு துடிப்பு, ஒரு இந்த சம்பிரதாய அறிவை பெற வேண்டும்ங்கிற அந்த ஆர்வம் இத்தாலேயே நமக்கு அடங்கிவிடும். அப்படி சுவாமியினுடைய வைபவம் ரொம்ப பரந்து விரிந்து காணப்படுகிறது. சுவாமிக்கு கிருஷ்ணன்னு திருநாமம். அந்த கிருஷ்ணனான பார்த்தசாரதி எம்பெருமானே மீண்டும் அவதரித்தானோ என்று சொல்லுமா போலே அப்படி சுவாமியினுடைய வைபவம் அமைந்திருக்கிறது. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி என்று கண்ணனம்பெருமான் தெரிவித்தான். எப்பொழுதெல்லாம் தர்மத்திற்கு வாட்டம் ஏற்படுமோ, அதே போல எப்பொழுதெல்லாம் சாதுக்கள் என்னை காண வேணும்னு ஆசைப்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் ரட்சிப்பதற்காக பிறக்கிறேன். அந்த சாதுக்களுக்கு யாரெல்லாம் தடங்கல்களாக இருக்கிறார்களோ அந்த துஷ்கிருத்துக்களை நீக்குவதற்காக நான் பிறக்கிறேன். அதே போல தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பிறக்கிறேன் என்று மூன்று காரணங்களை தெரிவித்தார். மூன்று பிரயோஜனங்கள் எம்பெருமானுடைய அவதாரத்திற்கு. நம்முடைய சுவாமியும் கிருஷ்ணன் என்று திருநாமம் கொண்டிருப்பவர் தானே, கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் என்று தானே அவருக்கு திருநாமம். அவரும் இப்படி அவதரிப்பதற்கு ஒரு மூன்று காரணங்கள் இதே போலவே அமைந்திருக்கிறதுன்னு பார்க்கலாம். சாது பரித்ராணம். சாதுக்கள் யார்? சாது ஸ்ரீ வைஷ்ணவர்கள். நாம் அத்தனை பேருமே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் தானே. இப்படிப்பட்ட சாதுக்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களை பரித்ராணம், இவர்களையெல்லாம் நன்றாக ரட்சிக்க வேண்டும். இவர்களுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்களை நன்றாக மனதிலே பதிய வைக்க வேண்டும். இந்த சம்பிரதாயம் எப்பேற்பட்ட உயர்ந்த சம்பிரதாயம். சம்பிரதாயம்ங்கிற சொல்லுக்கே என்ன பொருள்?
நன்றாக கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இன்றளவும் வளர்ந்திருக்கிறதுன்னு தான் அதற்கு பொருள். என்றோ ரிஷிகள் அவர்கள் அந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தம், வேதாந்த சித்தாந்தத்தை எடுத்து கொடுக்க அது அப்படியே வழி வழியாக ஆச்சாரிய சிஷ்ய பரம்பரையாக இன்றளவும் வந்து பல ஆச்சாரியர்கள் மூலமாக இன்று நமக்கும் கிடைக்கிறதுன்னு பார்த்தால் அதுதான் சம்பிரதாயம். அந்த கொள்கைகள், இது அத்தனுடைய அந்த கொள்கைகள், அந்த கருத்துகள், இது அத்தனுடைய ஒரு சமூகம், இதனுடைய ஒரு சேர்க்கை தான் சம்பிரதாயம் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த சம்பிரதாய அர்த்தத்தை இன்று இருக்கக்கூடிய நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும், சாதாரண பாமர ஜனங்களும் தெரிந்து கொண்டு இதனுடைய ஏற்றத்தை அறிந்து கொண்டு அனுஷ்டிக்க வேண்டும் என்பதற்காக, அதற்காகவே சுவாமி அவதரித்தார்னு கொள்ளலாம். அப்ப பரித்ராணாய சாதுனாம்னு சொன்னால் சாதுக்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களை நன்றாக அவர்களை ரட்சிப்பது, ரட்சித்தல்னா இந்த சம்பிரதாய அர்த்தத்தை அவர்கள் அனைவருடைய மனதிலையும் நன்கு பதிய வைப்பதற்காக சுவாமி அவதரித்தார். துஷ்கிருத் விநாசனம், அது என்னன்னா இந்த சம்பிரதாயத்துக்கு எதிராக இதற்கு புறம்பாக யாரெல்லாம் வாதம் செய்கிறார்களோ, பொய்யான பிரச்சாரங்களை யார் செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் கண்டித்து அடக்கி வைத்தல், அதுதான் துஷ்கிருத் விநாசனம். தொண்டரடிப்பொடியாழ்வார்கள் என்ன தெரிவித்தார்? காம்பர தலை சிரைத்துன்னு சொல்றார். அதே போல போவதே நோயதாகி குறிப்பென கடையுமாகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் என்று யாரெல்லாம் எம்பெருமானை எதிர்த்து சம்பிரதாயத்தை எதிர்த்து வாதாடுகிறார்களோ அவர்களுடைய அகங்கார மமகாரங்களை எல்லாம் அடக்கி வைக்க வேண்டும் என்றே இந்த பாசுரத்துல சொல்லுவதாக நாம் கொள்ளலாம். என்ன தலையை அறுத்தல்னு சொன்னால் எப்ப இதற்கு மற்றொரு பாசுரத்துல தலை சிரைத்துன்னு சொல்ற இடத்துல தலையை அறுத்துன்னு இடத்துல அர்த்தம் பண்ணலையே. நமக்கு மேல இருக்கக்கூடிய சிகை, அந்த முடிதான் அகங்கார மமகாரத்திற்கு காரணம். அப்ப தலை சிரைத்துன்னு சொன்னால் அந்த முடியை மொத்தமாக நீக்குதல், அதனாலே அகங்கார மமகாரங்களை வெட்டுதல் என்றுதான் அங்கு அர்த்தம் தெரிவிக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதே போல ஆங்கே தலையை அறுப்பதே கருமம் கண்டாய்னு சொன்னால் யாரெல்லாம் எதிர்த்து வாதாடுகிறார்களோ அவர்கள்லாம் தேகமே ஆத்மான்னு பிரமித்து போய் தாங்கள் சொல்வதுதான் நன்றாக எடுபட வேண்டும்ங்கிற அந்த அகங்கார மமகாரத்தோடு கூடியிருக்கிறார்கள். இவர்களுடைய தலை போன்று இருக்கிற அந்த அகங்கார மமகாரங்களை எல்லாம் போக்கினால் அப்ப அவர்களும் திருந்தி சத்சம்பிரதாயத்திலே சேருவர்களே என்ற அந்த நோக்கத்தோடு இந்த துஷ்கிருத்துக்களை எல்லாம் நன்றாக திருத்தி பணிகொண்டார். களை அறுத்தார், களை நீக்கினார்னு பார்க்கலாம். அப்ப இது இரண்டாவது பிரயோஜனம். இப்படி இரண்டு பிரயோஜனங்கள் சித்தித்தால் தர்ம சம்ஸ்தாபனம். தர்மம்ங்கிறது என்ன? வேதாந்தங்கள் சொல்லுவதுதான் தர்மம். கிருஷ்ணம் தர்மம் சனாதனம், ராமோ விக்கிரகவான் தர்மஹா என்று அனாதியாய் ரொம்ப ஒப்பற்றதாய் உயர்ந்ததான வேதாந்த சித்தாந்தம் அந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை நன்றாக நிலைநாட்டுவது என்பதுதான் சுவாமியினுடைய முக்கியமான பிரயோஜனம்னே பார்க்கலாம். அப்போ இந்த சம்பிரதாய பணி அதாவது ஆச்சாரியுடைய சம்பிரதாய பணின்னு பார்க்கணும்னு சொன்னால் இதுதான் ஒரு பெரிய வட்டம்னு கொள்ளலாம். இப்ப இதற்கு முன்னாடி பேசினவர்களும் சரி, இதற்கு பின்னாடி பேச போபவர்களும் சரி, சம்பிரதாயம்ங்கிற சொல்லை தொடாமல் யாரானும் பேச முடியுமா? தமிழ் பணின்னு இருந்தாலும் சரி, சம்ஸ்கிருத பணின்னு இருந்தாலும் சரி, சமுதாய பணின்னு இருந்தாலும் சரி, பதிப்பு பணின்னு இருந்தாலும் சரி, வழக்கறிஞர் பணின்னு இருந்தாலும் சரி, எந்த பணிகளாக இருந்தாலும் அது சம்பிரதாயத்தை தொட்டு தான் அவர்கள் அத்தனை பேரும் பேசியிருக்கிறார்கள்னு சொன்னால், அப்ப சுவாமியினுடைய சம்பிரதாய பணிங்கிற அதுல இருக்கிற ஊற்றம் எத்தகையதுன்னு பார்க்கிறோம். எதுவே என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடேன்னு ஆழ்வார் தெரிவிக்குமா போலே, எதை செய்யலாம் எதை செய்யலாம்னு தேடிக்கொண்டிராமல் தமக்கு கிடைத்த அத்தனை வாய்ப்புகளையும் நன்றாக பயன்படுத்தி கொண்டு எல்லாவித துறைகளிலும் சுவாமி கைங்கரியங்களை செய்திருக்கிறார். இதற்கெல்லாம் மூலமாக எது அமைந்ததுன்னு சொன்னால் சம்பிரதாய பணியில சுவாமிக்கு இருக்கக்கூடியதான ஊற்றம். அதைத்தான் இந்த சம்பிரதாய பணி மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சமுதாயத்திற்குன்னு பணியாக இருந்தாலும், இத்தனை புஸ்தகங்களை பதித்து கொடுத்திருந்தாலும், சம்ஸ்கிருதத்திலேயோ தமிழிலோ நிறைய கைங்கரியங்களை செய்திருந்தாலும், இது அத்தனைக்கும் காரணம் சம்பிரதாயத்தை நன்றாக காக்க வேண்டும் என்பதுதான் சுவாமிக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உறுதி. அதற்காக வித்திட்டது யாருன்னு பார்த்தால் அது சுவாமியினுடைய திரு தகப்பனாரே. அவரே என்ன செய்தார்னா, சம்பிரதாய பணிகளில் இந்த தமக்கு பிறக்க வேண்டிய அந்த குழந்தை, அடுத்து வரப்போகிற அந்த சந்தானமானது பெரியவாச்சான் பிள்ளை, அவருக்கு நிறைய கைங்கரியங்களை செய்யுமா போலே ஒரு சிசு ஏற்பட வேண்டும்னு தம்முடைய ஆராத்திய தெய்வமான புண்டரீகாட்ச எம்பெருமானை சேவித்து அவர் திருவமுது செய்த பிரசாதத்தை உட்கொண்டு பரமகாருணிகரான பெரியவாச்சான் பிள்ளைக்கு கைங்கரியம் பண்ண ஒரு புத்திர ரத்னத்தை திருமகளார் தனிக்கேழ்வனிடம் பிரார்த்தித்தார்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப சுவாமியினுடைய பெற்றோர்களே இப்படி இந்த சுவாமி எனக்கு பிறக்க போகிற குழந்தை என்பவன் இந்த சம்பிரதாயத்திற்கே ஈடுபட்டவனாக இருக்க வேண்டும், பெரியவாச்சான் பிள்ளைங்கிற ஆச்சாரியருக்கு அடிபணிந்து அவருடைய அத்தனை கைங்கரியங்களையும் செவ்வனே செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு புத்திரன் வேண்டும்னு பிரார்த்தித்து பெற்றார்னு இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுவாமி பெரியவாச்சான் பிள்ளைக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல எத்தனை ஏற்றம், 4 சிம்மாசனங்கள் அவர் கொண்டிருக்கிறார். வியாக்கியான சக்கரவர்த்தி, தனியான ஒரு சக்கரவர்த்தின்னு கொண்டாடுகிறோம். அருளி செயல்கள் என்ன, அதே போல ரகசிய திரயங்கள், ரகசிய கிரந்தங்கள் என்ன, ஸ்தோத்திர கிரந்தங்கள் என்ன, இதிகாச புராணங்கள் என்ன என்று இப்படி 4 விதமான துறைகளிலும் 4 சிம்மாசனங்களை இட்டு அமர்ந்தவர் பெரியவாச்சான் பிள்ளைன்னு பார்க்கிறோமே. அப்படிப்பட்ட அந்த பெரியவாச்சான் பிள்ளைக்கே அடிமை செய்யுமா போலே நம்முடைய புத்தூர் சுவாமி இவர் 8 சிம்மாசனங்களை கொண்டிருக்கிறார்னு பார்க்கலாம். இந்த 4, ஒன்று அருளை செயல்கள், அதே போல ரகசிய கிரந்தங்கள், ஸ்தோத்திர கிரந்தங்கள், அடுத்து இதிகாச புராணங்கள், இதுக்கு அடுத்ததாய் வேத வேதாந்தங்கள். என்ன வடமொழியில இருக்கக்கூடிய வேதாந்தங்களுடைய கருத்துகள் தான் இந்த அருளி செயல்கள் அமைந்திருக்கிறதுங்கிறத நன்றாக காட்ட வேண்டும் என்பதற்காக விஷ்ணு சித்த விஜயம் என்ற அந்த நூலிலே அனைத்து அந்த வேதாந்த வாக்கியங்கள் என்ன, அதே போல பஞ்ச சூக்தங்கள் என்ன, இதற்கெல்லாம் வியாக்கியானம் செய்து எல்லா இடத்திலையும் எம்பெருமானுடைய அந்த பரத்துவம் நன்றாக பொழிகிறதுன்னு அத்தை நன்றாக நிலைநாட்டினார். அப்ப வேதாந்த கிரந்தங்களுக்குன்னு தனியான ஒரு சிம்மாசனம். அடுத்ததாய் இந்த வேதாந்த கிரந்தங்கள், அதே போல பதிப்பு பணின்னு பார்க்கிறோமே, இத்தனை கிரந்தங்களை வெறுமை எழுதினால் மட்டும் போராது, இதை அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல புஸ்தகங்களாக அதை அச்சிட்டு கொடுத்தார். ரொம்ப மலிய விளைவுக்கு கொடுத்தார், அதே போல இலவசமாக கொடுத்தார்னு பார்த்தால் இதுவே ஒரு தனி ஒரு சிம்மாசனமாக கொண்டு நிறைய புஸ்தகங்களை அச்சிட்டு அனைவருக்கும் கொடுத்தாருங்கிறதையே தனக்கு ஒரு சிம்மாசனமாக கொண்டு அதிலே கோலூற்றி வீற்றிருந்தார்னு பார்க்கலாம். அடுத்தது பாமர ஜனங்களுக்கும் நன்றாக புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக ரொம்ப எளிய விளக்கங்களை அளித்தது. வெறுமனே தனக்கு தெரிந்த ஞானத்தை எல்லாம் கொடுத்து போனோம்னு இல்லாமல் இது அனைவருக்குமாக ஆக்க வேண்டும், யார் இன்றைக்கு வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் ஆசைப்படுபவர்களுக்கும் இது சென்று சேர வேண்டும் என்பதற்காக எளிய விவரணங்களை சாதித்ததுன்னு பார்த்தால் இதுவே ஒரு தனியான ஒரு சிம்மாசனமாக கொண்டிருக்கிறார்னு பார்க்கலாம். அடுத்ததாக வழக்குரைஞருங்கிற அந்த ஒரு பணி இருக்கிறதே, சம்பிரதாயத்திற்குத்தான் நான் வழக்குரைஞர்னு அதையும் தான் எடுத்துக்கொண்டு அதுல மிகவும் ஊற்றத்தோடு அட்வொகேட்டாக பணிபுரிந்து விட்டு பிறகு அதனை அறவே துறந்து சம்பிரதாய பணிகளில் தம்மை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டார்னு அதையும் இவ்விடத்துல காட்டப்பட்டிருக்கிறது. சுவாமியே சொல்லுவாராம், நான் வெறும இந்த வக்கீல் தொழிலை படித்தேன ஒழிந்து லௌகிகமான காரியங்களுக்கு நான் வக்கீலாக இருக்கணும்னு பெருமாள் விரும்பவில்லை. அவருடைய சம்பிரதாய வழக்குகள் எல்லாம் நான் நன்றாக வாதாடி வழக்குரைத்து அதையெல்லாம் மீட்டு நன்றாக நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எம்பெருமான் என்னை இப்படி வழக்குரைஞர் அந்த தொழிலுக்கு உண்டான அந்த படிப்பையும் படிக்க வைத்து பின்னர் அதை நீக்கிவிட்டு சம்பிரதாயத்திலே ஈடுபடுமா போலே செய்தார் என்று சுவாமியே தெரிவிப்பர்னு ஆச்சாரியர்கள்லாம் தெரிவிக்கிறார். அப்படி அந்த வழக்குரைஞர் பணியில இருந்து கொண்டு சம்பிரதாயத்திற்கு வேண்டிய அந்த ரட்சணங்களை செய்தார்னு பார்த்தால் இது ஒரு தனியான சிம்மாசனம். ஆக இப்படி 8 சிம்மாசனங்களை கொண்டு சுவாமி ரொம்ப சக்கரவர்த்தியாக வீற்றிருந்தார். ரொம்ப பொற்காலம்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சாரியர் இருந்த சமயத்திலே அடியனுடைய ஆச்சாரியர் போன்ற பெரியோர்கள் எல்லாம் அவரோடு சேர்ந்திருந்து அனுபவித்ததுங்கிறது எப்பேற்பட்ட ஒரு பொற்காலமாக இருக்கும். அடியனுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிட்டவில்லை. ஆனா அவர்களிடத்துல ரொம்ப பரிச்சிதமா இருந்து கொண்டு நன்றாக பழகின அந்த மகனீயர்களோடு பழகுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு அடியனுக்கும் கிட்டி இருக்கிறது. அதனால ஏதோ ரெண்டொரு வார்த்தைகளை இவ்விடத்துல விண்ணப்பிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சுவாமியினுடைய அனுபவத்தை அடியனும் பெற வேண்டும் என்பதற்காக ஸ்ரீமதி கிருஷ்ணகிருபா அம்மங்கார் அவ தான் அந்த புத்தூர் சுவாமியினுடைய நேர் அந்த சந்ததி, அவளே அடியனை பிரார்த்தித்து இந்த மாதிரி சொல்ல வேண்டும் நியமித்தார். நான் அடியனுக்கு அந்த சுவாமியை பத்தி நிறைய தெரியாது, அவர் எழுதின கிரந்தங்களை ஓரளவுக்கு வாசிச்சிருக்கேன் ஒழிந்து சுவாமியினுடைய அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப தெரியாதுன்னு சொல்ல, அதற்காக அந்த விஷயங்களையும் கொடுத்து இதை சுவாமியினுடைய பத்தி 100 விஷயங்களை இந்த புஸ்தகத்தில் இட்டு அதெல்லாம் ரொம்ப அழகாக புஸ்தகமாக ஆக்கி பலரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கொடுத்திருக்கிறார். மேலும் என்னுடைய ஞானாச்சாரியரான மண்டைய மனந்தான் பிள்ளை வேங்கட கிருஷ்ணமாச்சாரிய சுவாமி அவர் சாதித்த விஷயங்களையும் கொண்டு ஏதோ ரெண்டொரு வார்த்தைகளை சொல்லியிருக்கேன். ஏன்னா அவகாசம் ரொம்ப குறைச்சல். சம்பிரதாய பணின்னு சொன்னால் எத்தனையோ விதமான சம்பிரதாய பணிகள் இருக்கிறது. நிறைய கிரந்தங்களாக இருக்கட்டும், பல பெரியோர்களோடு பழகி அவர்களிடத்திலிருந்து விஷயங்களை சேகரித்ததாக இருக்கட்டும், பல கிரந்தங்கள் பெரியவாச்சான் பிள்ளை முதலான ரகசிய கிரந்தங்களை எல்லாம் ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுத்து அதையெல்லாம் மீண்டும் பதிப்பித்து அதை புஸ்தகங்களாக ஆக்கியதாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே சம்பிரதாய பணிக்குள்ளதான் சேரும். அதனால அடியனுக்கு ஒரு கவலை இல்லை. இதற்கு முன்னாடி பேசினவர்களும் இந்த சம்பிரதாய பணியை பத்தி தான் பேசியிருக்கிறார்கள். இதற்கு பின்னாடி பேசுபவர்களும் சுவாமியினுடைய சம்பிரதாய பணியை பத்தி தான் விரிவாக பேச போகிறார்கள் என்பதினாலே அடியேனுடைய இந்த சிற்றுரையை இத்தோடு நிறுத்தி கொண்டு அமைகிறேன். குற்றம் குறைகள் இருந்தால் க்ஷமிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.